அன்புள்ளம் கொண்ட thula rasi அன்பர்களே, thula rasiயை பொறுத்தவரை இந்த ஜூலை இருபத்தி எட்டுலேருந்து ஆகஸ்ட் மூணு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் குடும்பத்தில் மன அமைதி இருக்கும், உறவுகளோட ஒற்றுமை அதிகமாக இருக்கும், மற்றவங்கள்ட்டேருந்து ஆதரவு கிடச்சி அதனால குடும்பத்துலேயும் உறவுகளோட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல வாரமாக இருக்குது. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் கூட அதில் கலந்துக்க வேணாம், அதில் சமாதானமாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த தள்ளி போடுற குணத்தையும் விட்டுட்டு வேலைகள்லாம் எது இருந்தாலும் அதை எடுத்து முடிக்கிறதுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறந்த வாரமாக இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், வளர்ச்சி காண்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. உதவி தேவைப்படுற நேரத்தில் டக்குன்னு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க உதவி பண்ணக்கூடிய ஒரு வாரமாக அது இருக்குது. இந்த வாரம் வந்து கடைசியில் ஆனால் முடிவெடுக்கும் போது மட்டும் உங்களுடைய முடிவாக இருக்கணும். அது கொஞ்சம் நிதானமாக நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அந்த முடிவு நல்ல முடிவாக இருக்கும். செலவினங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. செலவு பண்ண பண்ணுறத பணம் வரத்து நல்லா இருக்கும், ஆனால் அதே சமயம் வந்து செலவு பண்ணுறதும் அதிகமாக இருக்குது. அதனால் செலவினங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும், பழைய நோயெல்லாம் குறையும், வீண் கவலை மனக்குழப்பம் வரலாம். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. வாகனங்களை பயணம் பண்ணும்போது கவனமாக இருங்க. மாணவர்கள் வந்து படிப்பை பொறுத்தளவில் கொஞ்சம் அதிகமாக அக்கறை காட்டினீங்கன்னா நிச்சயமாக வந்து வெற்றி கிடைக்கும். பொதுவாக வந்து இந்த வாரத்தை பொறுத்தவரை திங்கட்கிழமை பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய் பதினோரு முறை நீங்கள் சுற்றி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கிருஷ்ணரை வழிபட்டாலும் உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்கும். நன்றி.